பொதுமக்களின் பார்வைக்காக இப்பதிவு வழங்கப்படுகிறது. களக்காடு திருக்குடி சாலையில் புதிய பாலம் தெப்பக்குளம் நோக்கி கட்டு கட்டப்படுவதால் வாகன ஓட்டு ஓட்டிகள் பீதி என தினமலர் செய்தியில் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் செய்தி வெளிவந்தது. இதனை அறிந்தவுடன் களக்காடு நேரடியாக சென்று கள ஆய்வு செய்து புகைப்படத்துடன் குண்டுகுழி சாலையை சரி செய்ய வழக்கு எண் டபிள்யூபி நம்பர் பதினாறு பதினாலு ரெண்டாயிரம் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்குடன் கூடுதலாக நாங்கள் நாங்கள் தாக்கல் செய்தேன். இந்த பாலத்தின் குளத்தின் எதிர்ப்பு உள்ள ஆக்கிரமிப்பு செய்தவர்களை அகற்றாமல் அவர்களுக்கு முழு உடந்தையாக நெடுஞ்சாலை புலர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டு நவநீதன் கோயில் சொந்தமான தெப்ப குளத்தை மூட சைகை செய்திருந்தனர். சிவன் சொத்து குலநாசம் என்பதை மறந்து சட்டவிரோதமாக செயல்பட்டு முடித்ததோடு நீதி நேர்மை மனசாட்சியை குழி தோண்டி புதைத்து விட்டனர். நெடுஞ்சாலை பொறியாளர் செயல் உண்மையாக கண்டிக்கத்தக்கது. பின் பல மனுக்கள் மனுக்களுடன் புதியதாக வழக்கு தாக்கல் செய்து மாண்புமிகு மிகு நீதிபதி அவர்கள் சத்யநாராயணன் அவர்கள் ராஜமாணிக்கம் அவர் அமர்விலும் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் ஆக்கிரமிப்பு அகற்றி அறிக்கையை தாக்கல் செய்ய சொன்னார்கள். மாண்புமிகு நீதிபதிகள் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதில் மாண்புமிகு நீதிபதிகள் கிருபா கிருபாகரன் மற்றும் புகழேந்தி அமர்விலும் மேற்படி ஆக்கிரமிப்புகளை அகற்ற உரிய நடவடிக்கை மேற்கொண்டு அறிக்கை தாக்கல் செய்த செய்ய சொன்னார். இதனை நெடுஞ்சாலை பொறியாளர்கள் கடைப்பிடிக்காமல் இன்று வரை நீதிமன்ற அவமதிப்பு செய்து கொண்டனர் செய்து வருகின்றனர். இது சம்பந்தமாக இருபத்தி மூணு ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீதிமன்ற அவமதிப்பு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அம்பாசமுத்திரம் ஆட்சி முதல் ரயில்வே கேட் வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு புலப்பட சுவடியில் உள்ள அளவுகளின்படி முப்பது மீட்டர் ஒரு இடத்தில் அளவுகள் நடைபெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்ட இதனை பொறியாளர் கடைபிடிக்காமல் ஆக்கிரமிப்பு செய்த இடங்களிலேயே மழைநீர் வடிகால் கழிவுநீர் செல்ல அமைத்து வந்தனர். பூக்கடை பஜார் விநாயகர் கோயில் அருகே நாலு அடி அகலத்திற்கு மேல் உள்ளது வாய்க்காலின் அகலம். ஆனால் இதன் அருகில் ஒன்றடி அகலம் உள்ள உள்ளதாக வாய்க்கால் அமைத்து வருகின்றனர். இந்த ஒன்றடி அகலத்தில் நாலடி அகலத்தில் உள்ள நீர் எப்படி வெளியேறும்? ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் ஆக்கிரமிப்பாளர்கள் முழு உடந்தையாக நெடுஞ்சாலை பொறியாளர் செய்து முடித்தனர். இந்த பணியிடங்களை என்ஐடி பொறியியல் குழு ஆய்வு செய்ய வழக்கு தாக்கல் செய்யப்படும். கல்லிடைக்குறிச்சி ரயில்வே கேட்டு முதல் கன்னடியன் கால்வாய் பாலம் வரையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு புலசவடியில் உள்ள அளவுகளில் முப்பது மீட்டர் ஒரு இடத்தில் அளவுகள் நட நடப்பட்டு ஆக்கிரமிப்பு அகற்றவில்லை. இந்த இடங்களின் பாகுபாடு பார்த்து ஆக்கிரமிப்பு அகற்றி உள்ளனர். சேரன் மகாதேவி ராமலட்சுமி மருத்துவமனை முதல் சேரன் மகாதேவி காந்தி பார்க் வரையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு புலப்பட சுவடி அளவுகளின்படி முப்பது மீட்டர் ஒரு இடத்தில் அளவுகள் நடப்பட்டு ஆக்கிரமிப்பு அகற்றவில்லை. களக்காடு தெருங்குடி சாலை தெப்பக்குளத்தை நோக்கி கட்டப்பட்டு கட்டப்பட்டுள்ள விபத்து பாலத்தின் ஆக்கிரமிப்பு பக்கத்தில் மூணு மீட்டர் அகலத்திற்கு விரிவாக்கம் செய்ய வேண்டும். இந்த பாலம் முதல் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு புலப்பட சுவடுகளின் அளவுகளின்படி முப்பது மீட்டர் ஒரு கல் நடப்பட வேண்டும். கல் நடப்பட்டு ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும். இதனவை இதனை இன்று வரை நெடுஞ்சாலை பொறியாளர்கள் செய்யாமல் இருப்பது நீதிமன்ற அவமதிப்பு ஆகும். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள இடங்கள் களக்காடு, சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம் இடங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு புலப்பட சுவடியில் உள்ள அளவுகளின்படி ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும். முப்பது மீட்டர் இடையில் அளவுகள் நடப்பட வேண்டும். மேற் மேற்படி இடங்கள் அனைத்து இடங்களிலும் சிசிடிவி கேமரா பொருத்த வேண்டும். அப்போதுதான் வாகன ஓட்டிகளின் படும் துன்பங்கள் துயரங்கள் மே கேமராவில் பதிவாகும். அதன் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். களக்காடு தெப்பக்குளம் நோக்கி கட்டப்பட்டு வரும் பால கட்டப்பட்டுள்ள பாலத்தால் வாகன ஓட்டில் பீதி என இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தினமலர் செய்தி வெளியானது. அதன் நகல் இத்துடன் தகவலுக்காக இணைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நெடுஞ்சாலை பொறியாளர்கள் அனுப்பிய மனுவின் நகலும் அதன் புக புகைப்படங்களும் தகவலுக்காக இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நெடுஞ்சாலை பொறியாளருக்கு நீதிமன்ற அவமதிப்பு நோட்டீஸும் நீதிமன்ற ஆணைகள் ஆணைகளும் இடத்தில் அனுப்பப்பட்டன. அதன் நகலும் மக்களின் பார்வைக்காக இத்துடன் இணைத்து இணைக்கப்பட்டது. இவைகளை டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.
கல்லிடைக்குறிச்சி அம்பாசமுத்திரம் ஆக்கிர அகற்றாமல் ஒரு தலைப்பட்சமாக நெடுஞ்சாலை செயல்படுவது குறித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மனு அளிக்கப்பட்டது. கல்லிடைக்குறிச்சி ரயில்வே கேட் இருந்த டீ கடையில் அகற்றினார்கள். ஆனால் கல்லிடைக்குறிச்சி காந்தாரி அம்மன் கோவில் இருந்த இடமும் கல்லிடைக்குறிச்சி கன்னடங்காலை பாலங்கள் ஆப்பக ஆக்கிரமிப்புகளை கோட்ட பொறியாளர்கள் முறைப்படி அகற்றவில்லை. இவர்கள் நடுநிலை செயல்படாமல் ஜாதி பாகுபாடு, மத பாகுபாடு, கட்சி பாகுபாடு, ஆள் பணம், பணப்பலன் பாகுபாடு பார்த்து நீதி நேர்மையை குழி தோண்டி புதைத்து விட்டு ஒரு தலைபட்சமாக செயல்பட்டு முடித்தனர். அம்பாசமுத்திரம் சாலை விரிவாக்கம் செய்வதாக கூறியது பாரத ஸ்டேட் வங்கி அருகே இருந்த தங்கம்மன் கோவில் ஆப்பில் உள்ளதாக கூறி நோட்டீஸ் கொடுத்துள்ளனர். தங்கம்மன் கோவில் நிர்வாகிகள் நோட்டீஸை பெற்றுக்கொண்டு ஆக்கிரமிப்பு பாதியை அகற்றியுள்ளனர். புகைப்படம் இணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அம்பாசமுத்திரம் பூக்கடை அருகே உள்ள விநாயகர் கோவில் முழுவதுமாக ஆம் ஆக்கிரமிப்புள்ளதை அகற்றவில்லை. புகைப்படம் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த விநாயகர் கோயில் முதல் பாரத் ஸ்டேட் வங்கி வரையிலும் பலரும் ஆக்கிரமிப்பில் ஆக்கிரமிப்பில் உள்ளது. இதனை நெடுஞ்சாலை பொறியாளர்கள் நடுநிலைமையுடன் அகற்றவில்லை. மழைநீர் செல்ல கால்வாய் தோண்டும் பொறியாளர்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிட்டு கால்வாய் அமைக்க வேண்டும். இதனை செய்யாமல் வேண்டியவர்கள் வேண்டப்படாதவர்கள் என பார்த்து கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து வருகின்றனர். அம்பாசமுத்திரம் ஆர்ச்சி அருகே சாலை அகலப்படுத்தும் பணி, மழைநீர் செல்ல கால்வாய் தோண்டும் பணி செய்து வரும் பொறியாளர்கள் வாகன விபத்தை ஏற்படுத்தி வரும் குறுகிய அகலமுள்ள ஆர்ச்சை அகற்ற முன் வராமல் சாலை மட்டும் அகல் அகலப்படுத்தி வருகின்றனர். இது சட்டவிரோதமாகும். இதே போன்று சேரன் மகாதேவி ராமலட்சுமி மருத்துவமனை முதல் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் கழிவுநீர் பா செல்ல பாதை அமைக்கின்றனர். இது சட்டவிரோதமாகும். சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றாமல் மழைநீர் கால்வாய் அமைப்பது சட்டவிரோதமாகும். ஆக்கிரமிப்புகளை உரிய அளவீடு செய்து செய்த பின் அதன் பிறகு வாய்க்கால் அமைக்க வேண்டும். இதனை செய்யாமற் பொறியாளர்கள் சட்டவிரோதமாக செயல்பட்டு வருவது மனசாட்சி இல்லாத செயலாக உள்ளது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு அனுப்பிய மனுவும் அதன் புகைப்படமும் இத்துடன் தகவலுக்காக இணைக்கப்பட்டுள்ளது.
அம்பாசமுத்திரம் விநாயகர் கோவில் அருகே ஆக்கிரமிப்பில் உள்ள இடத்தில் ஒன்றடி வாய்க்கால் அமைத்துள்ளனர். ஆக்கிரமிப்பு இல்லாத இடங்களில் நாலடி அகலமுள்ள வாய்க்கால் அமைக்கின்றனர். இது என்ன தொழில்நுட்பம் என்பது நெடுஞ்சாலை பொறியாளர்கள் தான் தெரிவிக்க வேண்டும். ஆக்கிரமிப்பு உள்ளவர்கள் உள்ளவர்களும் முழு ஆதரவாக நெடுஞ்சாலை பொறியாளர்கள் செயல்படுவது சட்டவிரோதமான செயலாகும். மக்களின் பார்வைக்காக இப்பதிவு வழங்கப்படுகிறது. என்றும் மக்கள் நலனில்.